நம்மளுடைய நம்மளுடைய ஒரு ஒரு ஆளுநர் ரவி நம்முடைய தமிழகத்தினுடைய ஆளுநர் ரவி அவர்கள் தான் ஆளுநர் என்பதை மறந்துவிட்டு ஒரு அரசியல்வாதியைப் போல செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ராஜ்பவனை இன்றைக்கு அரசியல் பவனாக மாற்றிக்கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில் கமலாலயத்துக்கு போட்டியாக கடைசியாக ஒன்று இருக்கிற ராஜ்பவனும் கமலாலயம் தான் டெல்லிக்கு இருக்கு அதே போல ஒரு ஆளுநர் என்பவர் அந்த மாநில அரசுக்கும் மத்திய ஒன்றிய அரசுக்கும் இடைப்பட்ட முறையிலே அங்கே நல்ல உறவை உருவாக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் ஆனால் நம்முடைய ஆளுநருடைய நடவடிக்கைகள் என்பது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள உறவை எந்தெந்த வகையிலெல்லாம் துண்டிக்கலாவோ அந்த வகையிலே துண்டிக்கின்ற வகையிலேயே அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் அமைந்திருக்கின்றன இன்றைக்கு அவருடைய செயல்பாடுகளை பார்த்து பார்ப்போமையானால் ஆன்லைன் ரம்மி அதனுடைய ஒரு பிராண்ட் அம்பாசிடர் போல அதே போல இன்றைக்கு நீட் தேர்வுகளுக்காக ஒரு பிஆர்ஓ போல இருந்தால் எப்படி நடவடிக்கைகள் இருக்குவோ அந்த நடவடிக்கைகளை தான் நம்முடைய ஆளுநர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு என்ன இன்றைய தினம் காந்தி மண்டப வளாகத்திலே காலையிலே அவர் சொல்லுகிறார் காந்தி மண்டப வளாகத்தில் மது பாட்டில்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது அது காந்தி மண்டப வளாகத்துக்குள்ளேயே இருக்கிறது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஆளுநரோடு ஒரு கேமராமேன் போகிறார் அந்த ஆளுநருக்கும் கேமராமேனுக்கும் அந்த மதுபாட்டில் திறந்திருக்கிறது வாட்டில் இருக்கிறது அதை மதுபாட்டில் என்கின்றார் ஆனால் ஒரு மாநில அரசு எந்த அளவு இரவு நேரங்களிலே சென்னை மாநகரத்தை சுத்தம் செய்கின்ற பணியை மிகச் சிறப்போடு சென்னை மாநகராட்சி செய்து கொண்டிருக்கிறது நம்முடைய காந்தி மண்டபம் அதே போல அங்கே இருக்கக்கூடிய காமராஜர் நினைவிடம் போன்றவை எல்லாம் பகல் நேரங்களிலே அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை வைத்துக் கொண்டு சுத்தம் செய்யப்படுவது வழக்கம் எனவே அதிகமான குப்பை சேருகிற மெரினாவை கூட சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு செயல்படுகிற ஒரு அரசாகத்தான் எங்களுடைய தலைவர் தளபதியினுடைய அரசு இருக்கிறது அந்த அளவுக்கு சுத்தத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்துக் கொண்டுதான் இருக்கிறோம் ஆனால் அதே நேரத்தில் அங்கே மதிப்பாற்றில் இருந்தது என்று சொன்னால் வீட்டில் வந்து நாம் வீட்டை பாதுகாப்போடு தான் வைத்துக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் யாராச்சும் ஒரு திருடம் வந்து திருடி விட்டால் அந்த வீட்டில் பாதுகாப்பு இல்லை என்று சொல்ல முடியாது அதை ஏன் அந்த பாதுகாப்பு குறைவு என்று கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு அங்கே பாதுகாப்பு குறைவு பாதுகாப்பு குறைவு என்று சொல்லிக் கொண்டிருப்பதிலே பிரயோஜனம் கிடையாது ஆனால் மேதக ஆளுநர் அவர்கள் இன்றைக்கு காந்தி மண்டப வளாகத்திலே தான் மதுபாட்டில்களை பார்த்தது தனக்கு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது என்று தன்னுடைய மன உளைச்சலையெல்லாம் வெளிப்படுத்தி இருக்கின்றார் அவர் தெரியும் சூதாட்டமும் அதையும் காந்தி தடுத்துத்தான் இருக்கின்றார் ஆனால் பல சூதாட்டங்கள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது எங்களுடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு என்றைக்குமே மதுவிலக்கு வேண்டும் என்கின்றது மதுவிலக்கு கொள்கைக்கு ஆதரவான அரசு ஆனால் அதே நேரத்திலே மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா மாநிலமும் தான் ஒழிக்க முடியும் தமிழ்நாடு மட்டும் ஒழிக்க முடியாது அதை ஒன்றிய அரசு தான் கையிலே எடுத்துக் கொள்ள வேண்டுமே தவிர மதுவியை ஒழிப்பதற்கு தமிழ்நாடு அரசு கையிலே கொண்டால் முடியாது ஆனால் ஒன்றிய அரசு எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு அதிக அளவிலே முக்கியத்துவம் கொடுக்கின்ற முன்னுரிமை கொடுக்கின்ற முதலமைச்சராக எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் இருப்பார்கள் எங்களுக்கு தமிழகத்திலே மது இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒரு சிறிது கூட கிடையாது ஆனால் பக்கத்து மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலேயும் இருக்கின்றன எனவே இந்தியா முழுவதற்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு பாலிசி கொண்டு வந்தால்தான் மதுவை ஒழிக்க முடிய தவிர தமிழ்நாட்டிலே மட்டும் மதுவை ஒழியுங்கள் என்று சொன்னால் அது முடியாத ஒரு செயலாக அமைந்துவிடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதை மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் அவர்களுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்தது உடனே உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்து அந்த தீர்ப்பை நிறுத்தி வைத்தார் தீர்ப்பை நிறுத்தி வைத்த பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவரை அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஆளுநருக்கு சொன்னபொழுது அதை இழுத்தடித்தவர் தான் நம்முடைய ஆளுநர் அதனாலே உச்சநீதிமன்றத்தில் சென்று குட்டுப்பட்டவர் ஏனென்று சொன்னால் ஒரு மாண்பு முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கேட்கின்ற கோரிக்கை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருந்தது நீங்கள் வந்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்யுங்கள் என்று சொன்னபொழுது அதை இழுத்தடித்தார் கடைசியாக என்ன நடந்துச்சு உச்சநீதிமன்றமே இன்றைக்கு அவரை பதவிப்பிரவா எடுக்கக்கூடிய அனுமதியை தந்திருக்கிறது அந்த தண்டனைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவே இன்னைக்கு வந்து எண்ணி துணிக என்ற தலைப்பிலே ராஜ்பவன்ல இன்றைக்கு வந்து ஒரு கதா காலட்சேபத்தை அரங்கேற்றி இருக்கின்றார் எப்படி செய்தாலும் அதில் வந்து அறிவியல் முரண்பாடான கருத்துக்களை ஆளுநர் அரங்கேற்றம் செய்தாலும் சரி நடைமுறைப்படுத்தினாலும் சரி தமிழகத்திலே அது எடுபடாது இது திராவிட பூமி இங்கு இருக்கின்ற எல்லாருடைய உணர்வுகளும் ஒரே மாதிரியான உணர்வுகள் தான் உணர்வுகள் தான் எனவே அவர் எதிர்பார்க்கின்ற எதுவும் தமிழ்நாட்டிலே நடக்காது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள் மதுவிலக்கு கொள்கைக்கு ஆதரவான அரசு சொல்றீங்க பட் முன்னாடி பிரதமர் எதிர்கட்சியா இருக்கும் போது மது விலக்கு வேண்டும் என்று தருக்கக்கூடிய வாயில் தோறும் போராட்டம் நடத்திருக்கீங்களே ஆமா தமிழ்நாட்டில் மட்டும் மது விளக்கை கொண்டு வந்ததற்காக எதிர்க்கட்சியாக தமிழ்நாட்டில் மட்டும் மது விலக்கை கொண்டு வந்தா பக்கத்து மாநிலங்கள் கர்நாடகா இருக்கு அதே போல பாண்டிச்சேரி இருக்கு இங்க வந்து ஆந்திரா ஹைதராபாத் போய் போயறாங்க அல்லது கேரளா எல்லா பாடலும் சுற்றி நம்ம இருக்கு எனவே எல்லா வகையான இடத்திலும் இருக்கிற போது தமிழ்நாட்டிலே மட்டும் கொண்டு வருவது சாத்தியமல்ல ஆனால் நாங்கள் கொண்டு வர தயார் எல்லா மாநிலங்களும் ஒப்புக்கொள்ள வேண்டும் அல்லது இந்திய பேரரசு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தமிழக அரசு அது எல்லாரும் ஒத்து தான் சாத்தியம் தமிழ்நாட்டிலே மட்டும் கொண்டு வந்தால் இங்கே கள்ளச்சாராயம் தான் பெருகுமே தவிர இங்கே இருப்பது அதற்காகத்தான் கவனம் செலுத்த முடியுமே தவிர அவரை எல்லாம் தடுத்துக் கொண்டிருக்கின்ற பணியைத்தான் செய்ய முடியுமே தவிர வேறு மக்கள் நல்ல நாம் நாட்டம் செலுத்த முடியாது எனவே மதுவிலக்கு என்பது இந்தியா முழுவதும் கொண்டு வரப்பட வேண்டும் மதுகளுக்கு நாடுகள் அது வரவேற்க நடைமுறை எந்த அளவுக்கு சாத்தியம் முடிவு செய்யணும் வந்து காங்கிரஸ் தலைமையில் நீங்களும் கூட்டணியில் இருந்தீங்க பத்து ஆண்டுகள் இருந்தீங்க அப்ப இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கலாம் இல்ல வரக்கூடிய ஃபியூச்சர்ல நீங்க ஒரு காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி ஆச்சு அமையும் போது வலியுறுத்திக்கலாம் இந்தியா முழுவதும் கொண்டு வருவதற்கு எல்லா மாநில அரசுகளோடு பேசி நிச்சயமாக எதிர்காலத்தில் இந்தியா கூட்டணி வருகிற பொழுது அந்த கட்டத்தில் எல்லா மாநில அரசுகளோடு பேசி அவர்களுடைய கருத்துக்களை பெற்று இப்படி ஒரு தீர்மானத்தை நிச்சயமாக கொண்டு வர எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முயற்சி செய்வார்கள் நம்ம எல்லாரும் ஒன்று அப்படிங்கிற ஒரு நிலைமையே வந்து புள்ளி விவரங்கள் ஒருத்தர் இவர் என்ன ஜாதி நம்ம உடனே கேட்டுக்கிறது கிடையாது பழகிக்கிறது கிடையாது இங்க இருக்கக்கூடிய அனைவரும் நம்ம எல்லாரும் தமிழர்கள் என்கின்ற உணர்வோடு தான் இருக்கிறோமே தவிர இவர் தலித்தா இல்லையா இவர் ஐயரா அல்லது முதலியாரா இவர் இவர் வந்து முஸ்லீமா இவர் கிறிஸ்டீனா அப்படியெல்லாம் பார்க்கின்ற மாநிலம் தமிழ்நாடு கிடையாது இந்தியாவிலேயே அமைதி பூங்கா தமிழ்நாடு தான் எல்லாரையும் சகோதரர்களாக பாதிக்கின்ற இடம் தமிழ்நாடு தான் அவர் என்ன தலித்துகள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்திருக்கிறது நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோட் வந்து கடந்த மூன்று வருஷத்துல தலித்துகள் மீதான தாக்குதல் தாக்குதல் என்று எந்த இடத்தையும் நம்ம குறிப்பிட்டு வந்து கிரைம் ரெக்கார்டில் வந்து அவங்க புள்ளி விவரங்களுக்கு சேகரிக்கிற பொழுது ஜாதிகள் அடிப்படையிலே புள்ளி விவரங்களுக்கு எடுத்திருக்கலாமே தவிர தலித் என்பதால் யாரும் தாக்கப்பட்டதாக இதுவரைக்கும் எங்களுக்கு விதமான இதுவும் கிடையாது அது கழித்துகளை தாக்க வேண்டும் என்று அதற்காக மற்றவர்களும் முயற்சிப்பதும் கிடையாது இன்னும் சொல்ல போனா அப்படிப்பட்டது தவறு பொறுப்பேற்க

ஒன்றிய அரசுக்கும் இடையே ஒரு தூதராக இருந்து கொண்டு ஒரு பாலமாக இருக்க வேண்டியதுதான் ஆளுநர் மாளிகையும் ஆனால் இங்கே இருந்து கொண்டு அரசியல் செய்கின்ற பணியை தான் அவர் செய்கின்றார் அப்படி அரசியல் செய்கின்ற காரணத்தால் தான் இங்கே பிரச்சனைகள் ஏற்படுகின்றன அவர் அங்கங்கே சென்று அவராக கூட்டம் போடுகிறார் பேசுகிறார் இதுவரைக்கும் எந்த ஆளுநரும் இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களும் இருக்கக்கூடிய ஆளுநர்கள்லாம் போய் பொதுக்கூட்டம் மாதிரி பேசுகிறதாக வரலாறுலாம் கிடையாது ஆளுநர் மாளிகைக்கு ஆளுகளையெல்லாம் எல்லாம் வந்து கூட்டம் பேசி எதாவது வரலாறு கிடையாது அந்த வரலாறு எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாடு உருவாக்கி கொண்டிருக்கிறது கடந்த காலங்கள்ல ஆளுநர் பதவி விலக வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து திமுக வலியுறுத்தி போராட்டமாகவும் அடிச்சிருக்கிறீங்க அந்த கருத்துல இப்பயும் வந்து ஆகிங்களா திரும்பி அவர் பதவி விலகணும் வலியுறுத்துறீங்களா சார் ஆளுநர் மீது வைக்கிற குற்றச்சாட்டுகள் வந்து அவர் பதவி விலக வேண்டும் என்பதற்கான ஆதாரங்களுக்காக சொல்றோம் இன்னைக்கு ஆளுநர் மீது நாங்கள் குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறோம் என்று சொன்னால் அவர் பதவி விலக வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுவதுதானே சாரமூசத்தில் அதிகமா தமிழக இருந்து பட்டியலுக்கு செல்வர்களே அவரு பல வள மாநிலங்களுக்கு போயிட்டு வந்தவர் பீகார்லயும் இருந்தவர் உத்தரகாண்ட் ஜார்க்கண்ட் எல்லாமே போய் பார்த்துட்டு மேகாலயாவும் பார்த்து வந்தவர் எல்லா மாநிலங்களும் தெரியும் அங்கேயும் இங்கேயும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கின்றன என்பதை மனச்சாட்சியோடு அவர் பேச தயாராக இருக்கிறாரா நாங்களும் எல்லா மாநிலமும் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கோம் எல்லா மாநிலங்களும் தெரியும் தமிழ்நாட்டை போல சகோதரத்துவத்தோடு நடத்தப்படுகிற ஒரு இது மாநிலம் இந்தியாவில் எதுவுமே கிடையாது அடுத்து எங்களால் சொல்ல முடியும் சென்னை வரி உயர்த்திக்கிறது கண்டித்து அதிமுக எட்டாம் தேதி போராட்டம் அறிவிச்சிருக்காங்க போராட்டம் அறிவித்தால் போராட்டத்தை சந்திப்போம் அதாவது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வரிகள் உயர்த்த வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது அதற்காக ஏற்றி இருக்கிறார்கள் அதை குறித்து அந்த துறை சார்பில் பார்த்துக் கொள்வார் மதுவிலக்கு கொள்கையில வந்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்றீங்க எல்லா மாநில அரசையும் கேட்டு அப்படி நம்ம கையில இருக்கக்கூடிய பிரதிபிஷன் மத்திய அரசு கையில கொடுக்கற மாதிரி அமைஞ்சிடாத நீங்க சொல்றது இல்லங்க பிரதிபிஷன் நான் சொல்லல அதான் நாங்க என்ன சொல்றோம்னா ஒன்றிய அரசாங்கம் எல்லா மாநில அரசுகளுடைய கருத்தையும் கேட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கான அதிகாரம் இந்தியா முழுவதும் மதுவிலக்கு இந்தியா முழுவதும் மது கிடையாது என்கின்ற மது தடுப்பை கொண்டு வருவதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு உண்டு எல்லாரையும் ஒன்று சேர்க்க அவங்களால தான் முடியும் இது நம்ம கையில் இருக்க அதிகாரத்தை கொடுக்கறதாக ஆகாது கடைகள் குறைத்து உங்களுக்கு அறிவு பேர் மொத்தமாக எனக்கு தெரிந்த வரைக்கும் அந்த புளி விவரங்கள் இருக்கு எனக்கு தெரிந்த புள்ளி விவரப்படி ஐநூறு கடைகளுக்கு மேல் குறைக்கப்பட்டிருக்கின்றன இரண்டு தடவைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன பாதிக்கு பாதியான மதுக்கடைகள் வந்து மூடப்படுமா சார் ஏன்னா ஐநூறு கடை சொல்றீங்க மதுவிலை கமல்படுத்தவும் சொல்லிட்டு கடந்த எதிர்கட்சியா இருக்கும்போது கூறும்போது பாதிக்கு பாதி கடைகளாக இந்த முறை வந்து நாங்க வந்து மூடுவோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா பாதிக்கு பாதி மூடினாலும் இதே மாதிரி தான் போய் மது வருந்துபவர்கள் அங்கே அடுத்ததான் செய்வாங்க அதனால பூரண மதுவளுக்கு தான் சாத்தியமே தவிர பாதியை மூடுங்க பாதியை தொந்துக்கோங்கன்னு சொன்னா நீ வந்து இன்னும் இங்க இருக்க ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் குடின்னு சொல்ற கூட அர்த்தம் அதுதானே தவிர வேற ஒன்றுமே கிடையாது ஒரு பாலிசியா வந்து கோயில்களுக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடத்துக்கு அருகில் இப்படி இருக்கக்கூடிய அந்த மதுக்கடைகள் எல்லாம் மூடப்படுகிறது சற்று முன்னால விடுதலை சிறுத்தைகளுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு எல்லாமே மத்திய அரசை நோக்கிய அந்த தீர்மானங்களா இருக்கு அதுல ஒரு தீர்மானம் வந்து போதைப் பொருளாகட்டும் மது ஒழிப்பிற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்றாங்க அது தமிழக அரசு சிறப்பு நீதி கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாங்க போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதாகட்டும் மது கடைகளுடைய எண்ணிக்கை குறைக்கிறதாகட்டும் இதையெல்லாம் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டு தான் இருக்கு நீங்க நினைச்ச கடைகளுடைய எண்ணிக்கை குறைக்கலாம் நடமாட்டத்தை அண்டை மாநிலத்திலிருந்து எங்கே இருந்து வருது போதைப் பொருள் தமிழ்நாட்டிலிருந்தா போதைப் பொருள் வருது எனவே போதைப் பொருள் நடமாட்டை பிடிக்கலாம் நாங்க இடத்துல நுழைவாயில பிடிச்சிட்டு இருக்கிறனாலதான் இவ்வளவு கேசுகள் பிடிக்கிறோம் தமிழ்நாட்டில் நாங்கள் உற்பத்தி பண்ணல யாரையும் ஆதரிக்கல வெளிமாநிலங்களிலிருந்து வருகின்றன வெளிமாநிலங்களிலிருந்து மாநிலங்களிலிருந்து வருகின்றவற்றை முடிந்தவரை நாங்கள் தடுக்கட்டோம் அதுக்காக எல்லாத்தையுமே பஸ்ஸையும் லாரியையும் பார்த்துக்கிட்டு ட்ரெயினையும் பார்த்துக்கிட்டு பிளைட்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது ஏதாச்சும் இன்னொரு பாதையில சைக்கிள்ல கொண்டு போயிருக்கும் ஆளுநர் பள்ளி சர்வ சாதாரணமாக போதைப் பொருட்கள் நடமாட்டம் இருக்கு அது மாணவர்கள் கேட்டு போறாங்கன்னு கூட அதாவது பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் நாங்களும் இன்டென்சிவ் நடத்திக்கிட்டே இருக்கோம் எவ்வளவு தூரம் அங்கே பள்ளி கல்லூரிகளுக்கு அருகிலே இருக்கிற அனைத்து கடைகளும் அடிக்கடி பரிசோதிக்கப்படுகின்றன சோதனையிடப்படுகின்றன அதை உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை வைத்துக் கொண்டு நீங்கள் பார்க்கலாம் சென்னை மாநகரமாக இருக்கட்டும் அல்லது தமிழ்நாட்டின் எந்த பகுதியாக இருக்கட்டும் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளுக்கு அருகில் உள்ள கடைகள் எல்லாம் சோதிக்கப்படுகின்றன அங்கே போதைப் பொருள் விற்கப்படாமல் தடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன விற்றால் அவர்கள் மீது கடுமையான சட்டத்திற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது

நம்ம இங்கே அடிச்சுக்கிட்டோம்னா யாரும் வரமாட்டாங்க அதனால அந்த அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒருத்தருக்கு தலித்துகளுக்கும் மற்றவர்களுக்கும் சண்டை பம்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய்யா கிளப்பி விடக்கூடிய வதந்திகளை தவிர வேறு ஒன்றுமல்ல எல்லோரும் அண்ணன் தம்பிகளாகத்தான் இருக்கிறார்கள் இதுக்காக எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு சம்பவங்கள் இருந்தால் அது உடனடியாக தடுக்கப்படுகிறது